நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் சிவப்பு வண்ண ஸ்கிரீன் வீட்டில் எந்த திசையில் இருக்கலாம், எந்த திசையில் இருக்கக்கூடாது பாருங்க. சிவப்பு திசை, சிவப்பு கலர், எல்லோரும் என்ன சொல்கிறாங்க? சிவப்பு திசை சிவப்பு கலர் என்று சொல்லும் பொழுது, சார் அக்னேய திசையில் சிவப்பு வைக்கலாமே. ஐயா, சிவப்பு ஸ்க்ரீனுக்கு அல்லது சிவப்பு வண்ணத்துக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாயின் திசை தெற்கு திசை, தென்கிழக்கு தெற்கு மத்திய பகுதி செவ்வாயின் ஆதிபத்தியத்தில் இருக்கின்றது. செவ்வாய் வண்ணம் எனர்ஜியான வண்ணம். செவ்வாய் பலகீனமாக இருந்தால் அந்த மனிதனுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நெகட்டிவ் செவ்வாக இருந்தால், நீச்ச செவ்வாய், அதுவும் பாப்ப கிரகத்தினால் பார்க்கப்பட்ட செவ்வாயாக இருந்தால், அந்த மனிதன் கொலையும் பண்ணிட்டா அந்த நேரம் அவருக்கு புரியாது நான் கொலை செய்கிறேன் என்று. இப்பொழுது இந்த ஸ்க்ரீன் ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் சிவப்பு இருக்கலாமா? 99% ஆஃபீஸில் நான் பார்த்து யாரும் சிவப்பு யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஆனால் சில பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரியில் தூசி வராமல் இருப்பதுக்காக சில ஃபேக்ட்ரியில் வட இந்தியாவில் சிவப்பு யூஸ் பண்ணின்னு இருந்தாங்க, நான் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டிலேருந்து ஃபஸ்ட் ஆரம்பிச்சிடலாம். சிவப்பு ஸ்க்ரீன் நம்ம வீட்டில் எந்த திசையில் இருக்கக்கூடாது பாருங்க. இருக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது வடகிழக்கில் இருக்கக்கூடாது. சிவப்பு ஸ்கிரீன் வடகிழக்கில் இருந்தால், நார்த் ஈஸ்டில் இருந்தால், அந்த ரூமில் படுக்கிறவங்களுக்கு நோய் இருந்து கொண்டே இருக்கும். இரத்த சம்பந்தமான நோய்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கோபம் அதிகமாக வரும்.
வடக்கு திசையில் இருந்தால் வருமானம் குறைஞ்சிவிடும். இதே உங்களுக்கு ஆஃபீஸாக இருக்குது, அங்கே நீங்கள் சிவப்பு ஸ்க்ரீனை நார்த் சென்டர் அல்லது நார்த் ஈஸ்டில் யூஸ் பண்ணிட்டால் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நாளுக்கு நாள் குறைஞ்சு கொண்டே போகும். நியூ கிளைண்ட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க, வாங்க மாட்டார்கள் அல்லது ஆர்டரை கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் சினிமா செட்டை யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்க. யாராவது ஒரு செட்டுக்குள்ளே வடக்கு திசையில் சிவப்பு வண்ணம் பூசி ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டால் அந்த ஷூட்டிங் முடியே முடியாது. அதில் தினமும் ஒரு பிரச்சனை வந்து பிரச்சனையை அதிகமாக கொடுக்கும். பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கும். ஷூட்டிங்கில் ஸ்க்ரீனாக சில இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அந்த சிவப்பாக இருந்தால் இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். வீடாக இருந்தால் கணவன் மனைவிக்கு விவாதங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மன நிம்மதி இருக்காது, பணம் வந்து சேராது. கிழக்கு திசையில் இருந்தால், கிழக்கு வந்து நான் க்ரீன் சொல்லியிருக்கேன். கிழக்கில் இருந்தால் என்ன ஆகும்? கிழக்கில் க்ரீனுக்கும் செவ்வாய்க்கும் ஒத்துக்கும், ஆனால் நோயை கொடுக்கும் அதிகமாக. தென்கிழக்கின் ஒரு பாகத்தில் யூஸ் பண்ணலாம். தென்கிழக்கில் ஒரு பாகம், அந்த கார்னர் ஜாயிண்ட் கார்னர் வருது, இது கிழக்கு இது தெற்கு அப்படின்னு இந்த ஜாயிண்ட் கார்னர் வருது இல்லையா, இந்த இடத்தில் நீங்கள் ஆஸ் ஏ ஸ்க்ரீன் சிவப்பை யூஸ் பண்ணலாம். தென்மேற்கு திசையில் ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேன். சென்னையில் தியானம் சொல்கிறவர் பெரிய ஆள், பழைய ஆள், எல்லாரும் போவாங்க அவர்கிட்ட. இவருடைய சிஷியன் ஒருத்தர் பெங்களூரில் ஷிஃப்ட் ஆகிறார். அவரும் அங்கே எல்லாருக்கும் how to live your life this and that அப்படின்னு நல்லா மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பார். அதுக்கு நல்ல ஃபீஸ் 25,000 20,000 அந்த கோர்ஸ் 2 days 5 டேஸ்க்கெல்லாம் வாங்குவாங்க. அந்த மோட்டிவேட் பண்ணுறவர் உடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒரு இது மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் என்ன, சார் நான் உங்கள் கூட ஒரு காலேஜை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்து சொன்னேன். இவருடைய மனைவி இவரை விட்டுட்டு போய் திரும்பி வந்துதான்னு கேட்டேன். இவருக்கு தீபாவளி ஆயிருக்குமே. இல்லை சார் நீங்கள் பேசுங்க. அவர் ஃபோன் பண்ணிட்டார், sir Guruji want to speak with you. இந்த சிவப்பு வண்ணம் ஸ்க்ரீன் இந்த சவுத் வெஸ்ட்டுக்கு இந்த உதாரணத்தை கொடுக்குறேன்.
எஸ் அப்படின்னாரு. எப்பா இந்த ஜாதகம் இந்த டேட் உங்களுது தானா அப்படின்னு. ஆமாம். உங்களை நல்ல ஒரு நண்பர் நல்லா பெருசாக ஏமாற்றிருப்பார். ஆமாம் சார், என்னுடைய ஒரு நண்பர் என்கிட்டேருந்து 8 கோடி ரூபாய் வாங்கிட்டான், நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன். உங்கள் மனைவி உங்கள் கூட வந்துட்டாளா சண்டை போட்டு போனவங்க அப்படின்னு கேட்டேன். சார் ஃபோன்லலாம் வேணாம் சார், நம்ம மீட் பண்ணலாம் அப்படியே வாங்க. இப்போ நீங்கள்லாம் முடியாதுப்பா, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மத்தியானம் அவங்க வீட்டுக்கு போகிறோம். அவங்க அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை கேட்டேன், அந்த அவருடைய பேரெல்லாம் சொல்லலை நான். அப்போ உங்கள் சவுத் வெஸ்ட்டில் உங்கள் பெட்ரூம் சிவப்பாக இருக்கா, அதில் ஸ்க்ரீன் சிவப்பாக இருக்கான்னு கேட்டேன். அப்போ அவங்க மனைவியும் அம்மாவும் எடுத்துகிட்டு போய் அந்த ரூமை காட்டுறாங்க. பெட்டு சிவப்பு, ஸ்க்ரீன் சிவப்பு, எல்லாமே சிவப்பு. இவர் எப்பொழுதுமே சார் அங்கே சிவப்பு தான் யூஸ் பண்ணுவார் அப்படின்னாங்க. அப்போ அம்மா, உன் பாடியில் உன் முகத்தில் இவ்வளோ பெரிய பெரிய தழும்பு இருக்க, இவர் கொடுத்த தழும்பு தானான்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னாங்க. எனக்கு இவர் ரொம்ப அடிப்பார், அதனால் நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் எங்கள் அப்பா வீட்டில் இருந்தேன், இப்போ தான் 10 நாள் ஆயிடுச்சு நான் வந்தேன் அப்படின்னாங்க. ஸோ இந்த வண்ணம் பெட்ரூமில் இருந்தால், அதுவும் தென்மேற்கு இருந்தால், மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கிறவரே தன்னுடைய மனைவியே அடியடின்னு அடிச்சு இருக்காரு. அதனால் பெட்ரூமில் சிவப்பு வண்ண ஸ்க்ரீன் இருக்கக்கூடாது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உதாரணம் சொல்லி கொண்டு போனால் 10 நாள் சொல்லலாமா இல்லையா? இந்த கலர் தெரப்பி தென்கிழக்கில் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணலாம், ஃபேக்ட்ரியின் தென்கிழக்கில் யூஸ் பண்ணலாம், தெற்கு மத்திய பகுதியில் யூஸ் பண்ணலாம். ஆனால் தென்மேற்கில் யூஸ் பண்ண கூடாது. ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் ஆஃபீஸாக இருந்தாலும் பெட்ரூமாக இருந்தாலும் இந்த கலர் அந்த இடத்துலையும் ஈசானியத்தில் நெகட்டிவே பண்ணும். ஈசானியத்தில் இருந்தால் நோயை கொடுக்கும், தென்மேற்கில் இருந்தால் ஸ்க்ரீன் என்ன ஆகும்? அதனால் ரொம்ப உஷாராக கலரை யூஸ் பண்ணால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.